மேட்டுப்பாளையம் அருகே தாசம்பாளையம் கிராமத்தில் மலை அடிவார தடுப்பணையில் தண்ணீருக்குள் சிக்கியவாறு ஆண் காட்டு யானை உயிரிழப்பு. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் வனச்சரகத்திற்கு உட்பட்ட நெல்லிமலை வனப்பகுதியில் காட்டு யானைகள் அதிக அளவில் வாழ்ந்து வருகின்றன. அடர்ந்த மலைப்பகுதியாக உள்ள இந்த வனப்பகுதியிலிருந்து உணவு மற்றும் தண்ணீர் தேவைகளுக்காக காட்டு யானைகள் அவ்வப்போது இடம்பெயர்வு நடைபெற்று வருகிறது. இதனிடையே இந்த வனப்பகுதியில் மழை காலங்களில் பெய்யும் தண்ணீரை வனவிலங்குகள் மற்றும் நிலத்தடி நீரை சேமிக்க தாசம்பாளையத்தில் தடுப்பணைகள் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நேற்று இரவு இந்த தடுப்பணை பகுதிக்கு தண்ணீர் தேடி வந்த ஆண் காட்டு யானை ஒன்று தடுப்பணையில் படுத்தவாறு உயிரிழந்துள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இன்று அதிகாலை அந்த பகுதியில் ரோந்து சென்ற வனத்துறையினர் காட்டு யானை உயிரிழந்தது குறித்து தகவல் அறிந்து உயர் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தனர். பின்னர் நிகழ்விடத்திற்கு வந்த மேட்டுப்பாளையம் வனச்சரக அலுவலர் ஜோசப் ஸ்டாலின் மற்றும் வனத்துறையினர் எவ்வாறு யானை உயிரிழந்திருக்கக்கூடும் என விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் யானை தண்ணீரில் படுத்தவாறு உயிரிழந்துள்ள நிலையில் சேற்றில் யானை உயிரிழந்துள்ளதாக அல்லது வேறு ஏதேனும் காரணமா என வனத்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர்.